Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேள். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்போதும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராட கற்றுக்கொள். அப்போதுதான் அதுவே உன்னை காப்பாற்றும். இனி உனக்கு உன் சாயப்பா மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் குறைவில்லாமல் தரப்போகிறேன். உன்னை அதிகமாய் பாழாய்ப்படுத்தும் கவலை பிரச்சனை அனைத்திற்கும் நல்லதொரு தீர்வு கிடைக்கப் போகிறது. போதும், நீ புலம்பியதையெல்லாம் போதும். நிம்மதியை உன் மனம் முழுதும் நிரப்பப் போகிறேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி இனி வெளிச்சம் மட்டுமே இருக்கும். காலம் மாறும், காட்சிகள் மாறும், உன் வாழ்வும் மாறும் என் செல்லமே. உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் தொலைந்து போகப் போகிறது. தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ தத்தளித்த வேலை காணாமல் போகப் போகிறது. நீயோ தோட்டத்தில் நின்று கொண்டு பூக்களுக்காக ஏங்குகிறாய், கடலில் நின்று கொண்டு தண்ணீரை தேடுகிறாய், மரத்தடியில் நின்று கொண்டு நிழலுக்காக ஏங்குகிறாய். உன் பிரச்சனைக்கான தீர்வுகள் எல்லாம் உன் அருகிலேயே தான் இருக்கிறது. அது தெரியாமல் எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தவறாக நினைத்து விடாதே. இதோ உனக்கான வழிகள் பிறந்து விட்டன. நல்லதொரு விடியலாகத்தான் இன்று ஆரம்பமாகி உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறதல்லவா? கவலைப்படாதே. ஆனந்தத்தில் உன் சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நல்லதொரு நிகழ்வுகள் நடந்ததை பார்த்து அதிசயப்படுவாய். அனைத்தும் இனி நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை நீ முழுமையாக வளர்த்து கொள்ள வேண்டும். நீ எந்த நேரமும் கவலையிலும் விரக்தியிலும் மூழ்கியே இருப்பதால் தான் உன்னுடைய கடமைகளிலிருந்து உனக்கான கவனங்கள் சிதறுகிறது. எப்போதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று அருவிகளும் காலையில் பூத்து மாலையில் வாடி விடுகிறோமே என்று மலர்களும் வருந்துவதில்லை. வீழ்ந்த அருவியோ அகன்ற ஆறாக நம் வாழ்க்கைக்கு வற்றாத நதிகளாக ஓடுகிறது. அதே போலத்தான் ஒரு நாள் மட்டும் பூப்பதால் அப்பூக்கள் இறைவனின் அடி சேர்கிறது. எனவே எதுவுமே நிரந்தரம் அல்ல என்பதை உனக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். எல்லாமே நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கெல்லாம் நீ எல்லாவற்றையும் அவர்களுக்கு விளக்கி ஆக வேண்டும் என்று அவசியமில்லை.
சிலர் உன்னை திமிரு பிடித்தவன், கெட்டவன், கெட்ட எண்ணம் உடையவன் என்றும், சிலரோ உன்னை அற்புதமானவன், அன்பானவன் என்றும் கூறுவார்கள். யார் எதை சொன்னாலும் அதை சரி, நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் மட்டும் இரு. ஏனென்றால் உன் உழைப்பு என்றுமே வீணாகாது. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றி மற்றவர்கள் மதிப்பிடுவதிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள். மற்றவற்றை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உன் ஒவ்வொரு காயங்களையும் குணப்படுத்துவது உன் சாய்பாபாவின் பொறுப்பல்லவா? அதைத்தானே நான் இப்பொழுது சரி செய்து வந்து கொண்டிருக்கிறேன். அதைத்தானே உனக்கு நான் செய்யவும் காத்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் என்றும் ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி ஆனந்தத்தை தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டாய் என் செல்லமே. உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் நான் சரி செய்து வருகிறேன். இனி வரும் காலங்களில் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது. உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கிறது என் செல்லமே. என்றும் நீ நன்றாக இருப்பாய். அன்பான நிம்மதியான வாழ்க்கை, நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறாய். இன்று இரவுக்குள் உனக்கான பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இதுதான். இது சாய்பாபாவின் உத்தரவு கூட. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.